வணக்கம் நண்பர்களே. இன்னொரு ஐபிஓ ஓப்பன் ஆக போகுது, அதை பத்தி பார்த்துடலாம். கம்பெனி பேரு ola electric. இது இந்த ஓலா கேப்ஸ் அப்படின்னு இருக்குல்ல, அந்த சப்சிடரி அதனுடைய குழுமத்துல இருந்து தான் வருது. ஏஎன்ஐ டெக்னாலஜிஸ் தான் ஒரிஜினல் கம்பெனி, அவங்களுடைய பேரண்ட் கம்பெனி பேரு, அதுல இருந்து வருது. இவங்க வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் குறிப்பா டூ வீலர்ஸ்ல நிறைய செய்யறாங்க. அதுக்கப்புறம் பேட்டரி மேனுஃபேக்சரிங் இதெல்லாம் நிறைய பண்றாங்க. இவங்க இப்போ வந்து எக்ஸ்பான்ஷன் போறாங்க, இன்னொரு ஃபேக்டரி போட போறாங்க, இருக்கிற ஃபேக்டரி இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ண போறாங்க. மூணு விதமான எலக்ட்ரிக் டூ வீலர் மாடல்ஸ் வந்து இவங்க வச்சிருக்காங்க. அதுல வந்து அந்த மூணு விதத்திலயுமே நல்ல டிமாண்ட் இருக்கு இன்னி தேதி வரைக்கும். இது வந்து குறிப்பா நம்ம பாக்குறோம். இப்ப இவங்களுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட் எங்க இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற கிருஷ்ணகிரியில இருக்கு. ஆனா இவங்களுடைய ஹெட் ஆபீஸ் வந்து பெங்களூர்ல கொரமங்கலா அப்படிங்கிற இடத்துல இவங்க ஹெட் ஆபீஸ் இருக்கு. இங்க ஃபேக்டரி இருக்கு. இந்த ஃபேக்டரி எக்ஸ்பான்ஷன், அதை தவிர ஏற்கனவே வாங்கின கடன்கள் அதெல்லாம் திருப்பி கொடுக்கறது, இதெல்லாம் இதுக்காக தான் இவங்க வந்து பப்ளிக் இஷ்யூக்கு வராங்க. ஐபிஓ, இனிஷியல் பப்ளிக் ஆஃபர், அதுக்கு வராங்க. எவ்வளவு பணம் இவங்க திரட்டுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஆறாயிரத்தி நூத்தி நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு கோடி திரட்ட போறாங்க. இஷ்யூ, இந்த ஐபிஓ இஷ்யூ என்னைக்கு ஓபன் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாம் தேதி ஆகஸ்ட் ஓபன் ஆகுது. ஆகஸ்ட் ஆறாம் தேதி இந்த இஷ்யூ க்ளோஸ் ஆயிடும். எவ்வளவு ஷேர் கொடுக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஆறாயிரத்தி நான் சொன்ன மாதிரி ஆறாயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சு புள்ளி ஐந்து ஆறு கோடி பப்ளிக் கிட்ட இருந்து பணம் திரட்டினாலும் இவங்க எவ்வளவு ஷேர் கொடுக்குறாங்கன்னா மிக அளவு, அதிக அளவு ஷேர் கொடுக்குறாங்க. அதாவது எண்பது கோடியே எண்பத்தி ஆறு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ஷேர் கொடுக்குறாங்க பப்ளிக்கு ஆஃபர் பண்றாங்க. பத்து பர்சன்ட் இதுல வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுக்கு ரிசர்வேஷன் இருக்கு உங்களுக்கு. அதை தவிர வந்து அதை வந்து பிளாக் பண்ணி வச்சிருவாங்க. அதை தவிர இதனுடைய இந்த கம்பெனியினுடைய ஆதார ஷேர், ஒரு ஷேரினுடைய ஆதார விலை, அதாவது ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லக்கூடியது வந்து பத்து ரூபாயா இருக்கு. எந்த பிரைஸ்ல இவங்க வந்து பப்ளிக்கு இந்த ஷேரை கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா எழுபத்தி ரெண்டு ரூபாயில இருந்து எழுபத்தி ஆறு ரூபாய் வரைக்கும் பேண்ட், பிரைஸ் பேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வச்சிருக்காங்க. ஆனா எழுபத்தி ஆறு ரூபாயில தான் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணணும். அது நம்ம பல விஷயத்துல பார்த்துருக்கோம், ஹையர் எண்ட்ல தான் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி இஷ்யூ வந்துகிட்டு இருக்கு. சரி, இந்த இஷ்யூ வந்து ஆறாம் தேதி முடிஞ்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பேசிஸ் ஆஃப் அலாட்மெண்ட் வந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி முடிஞ்சிடும். அன்னைக்கே வந்து உங்களுக்கு ரீஃபண்டோ இல்ல ஷேர் அலாட்மெண்ட் ஆகி டெபிட்டோ ஆயிடும். அதுக்கப்புறம் வந்து எட்டாம் தேதி வந்து refund and credit your demat account நடக்கும். அதுக்கு அடுத்தது ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் வந்து இது மார்க்கெட்ல லிஸ்ட் ஆகும். எந்தெந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆகுதுன்னா வழக்கம் போல அது மெயின் லைன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் தான் கேட்டகரியில தான் இது வருது. எஸ்எம்இ கேட்டகரியில வரல. அதனால வந்து பிஎஸ்சி அண்ட் என்எஸ்சில இந்த ஷேர் முதல் முதலாக வந்து லிஸ்ட் ஆகி ட்ரேட் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. சரி, இதனுடைய இந்த கம்பெனியினுடைய எவ்வளவு ஷேர் ரீட்டைலர்ஸுக்கு என்ன மினிமம் ஒன் லாட் வழக்கம் போல அது வந்து நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஷேர் வரும். அதுல அதாவது இந்த லிமிட் வந்து பதினஞ்சாயிரம். அந்த பதினஞ்சாயிரத்தை வந்து என்ன ஹையஸ்ட் பிரைஸ் இருக்கோ அதுல டிவைட் பண்ணீங்கன்னா அது எவ்வளவு எவ்வளவு நம்பர் ஆஃப் ஷேர் அப்படிங்கிறது வந்துரும். நூத்தி தொண்ணூத்தஞ்சு ஒரு லாட் மினிமம் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ஷேர். அதற்கான ஆஸ்பா முறையில முடக்கப்படும் பணம் வந்து பதினாலாயிரத்தி எண்ணூத்தி இருபது ரூபாய். ரீட்டைலர் வந்து மேக்சிமம் எவ்வளவு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதிமூணு லாட் அப்ளை பண்ணலாம். அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தஞ்சு ஷேர் நீங்க அப்ளை பண்ணலாம். அதுக்காக ஆஸ்பால முடக்கப்படும் பணம் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபாயாக முடக்கப்படும். அது இது வந்து according to the allotment share கிடைக்கும், அந்த பணத்தை டெபிட் பண்ணிடுவாங்க. இல்ல அலாட் ஆகல அப்படின்னா அந்த பிளாக் பண்ணதை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. வழக்கம் போல அது நமக்கு தெரிஞ்சதுதான். ப்ரமோட்டர்ஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாவேஷ் அகர்வால் அப்படிங்கிறவர். இவர் வந்து மேக்சிமம் இந்த கம்பெனில ஷேர் மேக்சிமம் வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு சதவீத ஷேர் வந்து இவர்கிட்ட ஆல்ரெடி இருக்கு. இதை தவிர உங்களுக்கு வேற யா என்னென்னலாம் பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் the issue, இது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா லிங்க் இன் டைம், வழக்கம் போல மும்பையில இருக்கிற அந்த கம்பெனி தான் ரெஜிஸ்ட்ரார். அதுக்கப்புறம் யாரெல்லாம் வந்து இதுக்கு லீட் மேனேஜரா இருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஆக்சிஸ் பேங்க் கேபிட்டல் மார்க்கெட் ஆபரேஷன் அவங்க இருக்கு, பிஓஎஃப்ஏ செக்யூரிட்டிஸ் அப்படிங்கிறவங்க இருக்காங்க, கோட்டக் கேபிட்டல் மார்க்கெட் சர்வீசஸ் அவங்க இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து எஸ்பிஐ கேபிட்டல் மார்க்கெட் அந்த சர்வீசஸ் அவங்களும் இருக்காங்க. ஸோ இது வந்து லீடு மேனேஜர்ஸ் யார் இந்த இஷ்யூ மேனேஜ் பண்றாங்க, செய்யறாங்க, போறாங்க, வராங்க, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. இதுக்கு அடுத்ததா வந்து நம்ம முக்கியமா என்ன பார்க்கணும் அப்படின்னா இவங்களுக்கு காம்படிட்டர் யாராவது இருக்காங்களானாக்கா நிஜமா இருக்காங்க. டிவிஎஸ்ல வந்து பயங்கரமான காம்படிட்டர் ஒண்ணு, அப்புறம் பஜாஜ் ஆட்டோட காம்படிஷன் இருக்கு, அதுக்கப்புறம் ஹீரோ மோட்டாரோட காம்படிஷன். நான் சொல்றது எல்லாமே எலக்ட்ரிக் வெஹிக் டூ வீலர் வெஹிக்கிளுக்கு மட்டும்தான் நான் சொல்றேன், மத்ததை பத்தி சொல்லலை. இப்ப ஏன் சார் மாருதி கொண்டு வரலன்னா அது வந்து டூ வீலர்ல இல்ல, அதனாலதான். அதே மாதிரி ஐஷர் மோட்டாரும் இருக்கு, இந்த புல்லட்னு சொல்றாங்களா, சத்தம் போட்டு ஓடக்கூடிய ஒரு பெருமை மிகு வண்டி அது ஆக்சுவலா. அது அந்த என்ஃபீல்டு அப்படின்னு அந்த ராயல் என்ஃபீல்டு, அந்த ஐஷர் மோட்டாரும் வந்து டூ வீலர்ல battery segment electric vehicle two வீலர்ல இருக்காங்க. இதெல்லாம் இவங்களுக்கு காம்படிட்டர், அதாவது இந்த ஓலா எலக்ட்ரிக் இவங்க எல்லாம் காம்படிட்டரா இருக்காங்க. இருந்தாலும் ஓலா வந்து ஆரம்பத்திலேயே, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆரம்பிச்ச கம்பெனி ரொம்ப குவிக்கா வந்து மார்க்கெட்ல வந்து நிறைய ஒரு நல்ல இடத்த பிடிச்சி வச்சுட்டாங்க. இந்த மூணு இது வந்துமே எஸ் ஒன் ஏர் அப்படின்னு பேரு, ஒன்னொன்னு வந்து எஸ் ஒன் எக்ஸ்ன்னு பேரு, இன்னொன்னு எஸ் ஒன் ப்ரோ அப்படின்னு, மூணுமே நல்ல வியாபாரம் ஐ மீன் விற்பனை ஆகுது இந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாம். இவங்க எர்லி பேர்ட் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரொம்ப முன்னாடியே ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே வந்ததுனால ஒரு மார்க்கெட்ல வந்து ஷேர் அப்படின்னு மார்க்கெட் செக்மெண்ட்ல ஷேர் கொடுத்து நல்ல கஸ்டமர் கிட்ட நல்லா என்ஜாய் பண்றாங்க. அது ஒரு பாயிண்ட். அனதர் பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா மத்திய அரசுல வந்து இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுக்கு வந்து நிறைய வந்து இன்சென்டிவ்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, டாக்ஸ் ரிடக்ஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா உத்தரப்பிரதேஷ்ல வந்து Registration ஃபீஸ் நூறு சதவீதம் வந்து தள்ளுபடி பண்றதா யோகி ஆதித்யநாத். புதுசா ஃபேக்டரி அமைக்கணும், ஏற்கனவே இருக்கிறத மாத்தி அப்படி கிடையாது. புதுசா ஃபேக்டரி அமைக்கிறதுனால என்ன பெனிஃபிட்னா நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதனால அவர் அந்த மாதிரி கன்செஷன் Registration சார்ஜ் எல்லாம் குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு உத்தரப்பிரதேச சீஃப் மினிஸ்டர் யோகி ஆதித்யநாத். இது மாதிரி நிறைய இன்சென்டிவ்ஸ் எல்லாம் வர்றதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் வர்றதுனால இப்போ வியாபாரமும் நல்லா ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஃபைனான்சியல் இதை பத்தி பார்த்துருவோம். வழக்கம் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மார்ச் எல்லாமே ருபீஸ் இன் க்ரோர்ஸ் தான். ரெவின்யூ அதாவது மொத்த வருமானம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நானூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய். மொத்த செலவினங்கள் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணு புள்ளி எட்டு ஒன்னு கோடி ரூபாய். நிகர லாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லாபம் இல்ல, நஷ்டம் தான் அடைஞ்சிருக்காங்க. அதாவது எழுநூத்தி எண்பத்தி நாலு புள்ளி ஒன்னு ஐந்து கோடி ரூபாய் நஷ்டம் அடைஞ்சிருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அதே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் படி நீங்க பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஐந்து மடங்கு மொத்த வியாபாரம் அதாவது ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஜீரோ அது மொத்த வருமானம். மொத்த செலவினங்கள்னு பாத்தீங்கன்னா மிக அதிக அளவுல செலவினங்கள் ஆயிருக்கு. அது வந்து மூவாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணு புள்ளி மூணு எட்டு கோடி ரூபாய் வந்து மொத்த செலவினங்கள் ஆயிருக்கு. இதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னாக்கா மீண்டும் நஷ்டம் தான் ஆயிருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும். அது வந்து ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு கோடி நஷ்டமாயிருக்கு. அதுக்கு அடுத்ததான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் எண்டிங்ல பாத்தீங்கன்னாக்கா ஐயாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூணு புள்ளி ரெண்டு ஏழு கோடி வியாபாரம், மொத்த வியாபாரம் வருமானம். அதுக்கப்புறம் வந்து மொத்த செலவினங்கள்னு பாத்தீங்கன்னாக்கா ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி நாலு ஒரு கோடி ரூபாய் வந்து மொத்த செலவினங்கள். மீண்டும் வந்து நஷ்டம் தான் ஆயிருக்கு. அது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு புள்ளி நாலு கோடி ரூபாய் வந்து நஷ்டமாயிருக்கு. ஆக மொத்தம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மூணு வருஷத்துலயுமே நீங்க பாத்தீங்கன்னாக்கா நிகர லாபம் ஒரு ரூபாய் கூட இல்லை, எல்லா வருஷத்துலயுமே நஷ்டம் தான் இருக்கு. இதையும் மீறி இந்த கம்பெனிக்கு வந்து ஷேர் மார்க்கெட்ல வந்து செய்வாங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தாக்க எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஆங்கிள் வந்து பல பேர் வந்து வருங்காலத்துல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய லாபம் ஈட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தவிர கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு கோடி இப்ப பணம் பப்ளிக் கிட்ட இருந்து வாங்கும் போது பல கடனை அடைச்சிங்கன்னா அதுல வர வட்டி தவிர்க்கப்படும். அந்த வட்டி எல்லாம் லாபமா காமிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி கவர்மெண்ட்டுடைய பாலிசி, அதுக்கப்புறம் எர்லி பேர்டு அப்படிங்கிற இதுல நிறைய நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நாலுக்குள்ளேயே நீங்க பாருங்க கிட்டத்தட்ட பதினோரு முறை மடங்கு வந்து மொத்த ரெவென்யூ வந்திருக்கு. ஆனா அதே மாதிரி நீங்க இது பாத்தீங்கன்னா மொத்த செலவினங்கள்னு பாத்தீங்கன்னா சி பதினோரு மடங்கு ரெவென்யூ அதிகமாயிருக்கு. ஆனா செலவினங்கள்னு பார்க்கும்போது ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு கோடியிலிருந்து ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு கோடினா ஆறு மடங்கு தான் இதுவாயிருக்கு. பதினோரு மடங்கு சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஆறு மடங்கு தான் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி மொத்த நஷ்டம் பாத்தீங்கன்னா எழுநூத்தி எண்பத்தி நாலு கோடியில இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு கோடியில வந்து டபுள் தான், இரண்டு மடங்கு தான் நஷ்டம் ஆயிருக்கு. அதனால வருங்காலத்துல இதனுடைய இது நல்லா இருக்கும் அப்படிங்கிற சாத்தியக்கூறுகள் வருது நமக்கு, அதை பாக்குறோம் நம்ம. சரி, இப்ப இதுல வந்து என்ன, இதுதான் முக்கியமான சாலியன் பாயிண்ட் பார்த்துட்டோம். ஆனா இங்க வந்து ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவங்க வந்து ரெண்டாம் தேதி தான் இஷ்யூ ஆரம்பிக்கும் போது, இஷ்யூ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பப்ளிக்கு வர்றதுக்கு முன்னாடியே மேப் my India அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனி வந்து ola electric மேல ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அதாவது கேஸ் போடல, இப்ப இப்பதான் வந்து அவங்களுக்கு வந்து என்கொயரி மாதிரி அனுப்பியிருக்காங்க. நீங்க வந்து எங்களுடைய மேப் எல்லாம் திருடினா மாதிரி எடுத்து அது எங்களை காப்பி அடிச்சு உங்களுடைய ஓலா வண்டியில நீங்க யூஸ் பண்றீங்க, இது வந்து எங்களுடைய ஒரிஜினல் காப்பி ரைட் இருக்கிற இது இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ல, அதனால அதுக்கான சரியான விளக்கம் கொடுக்கலாம்னா கேஸ் போடுவோங்கிற மாதிரி நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இது ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர். இது அது எந்த மாதிரி டேர்ன் அவுட் ஆகலாம் என்னங்கிறது தெரியாது. அடுத்ததான் என்ன ஆயிருக்கு அப்படின்னாக்கா, சில பேர் அதாவது இந்த கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு பப்ளிக் இஷ்யூ வர்றதுக்கு முன்னாடியே ஷேர் வாங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி ஷேர் வாங்கினவங்க வந்து ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அதுல வந்து அவங்கள வந்து ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடியவங்க. அவங்க வந்து அல்பைன் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபண்ட், அப்புறம் டெக்னே பிரைவேட் வெஞ்சர்ஸ் அப்படின்னு ரெண்டு கம்பெனி இருக்கு. இவங்க வந்து நூத்தி பதினோரு ரூபாலையும் நூத்தி பதிமூணு ரூபாலையும் வாங்கியிருக்காங்க. அப்ப நூத்தி பதினோரு ரூபாலையும் நூத்தி பதிமூணு ரூபாலையும் வாங்கி இருந்ததுனால என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க இன்னைக்கு எழுபத்தி ஆறு ரூபாய் ஹையஸ்ட் பிரைஸ் வச்சாலும் கிட்டத்தட்ட முப்பது சதவீதத்துக்கு மேல இவங்களுக்கு லாஸ் ஆகுது. ஆனா அவங்க வித்துட்டு போக போறாங்க, அது வேற விஷயம். அடுத்ததா யாரை நம்ம பாக்குறோம் அப்படின்னாக்கா, இதே மாதிரி மத்த ரெண்டு பேர் இருக்காங்க. டைகர் குளோபல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, இதுவெல்லாம் I think Singapore பேசுறது. அப்புறம் மேக்ரிச்சி பேக்டு பை டெமாசெக் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. இன்வெஸ்டர்ஸ் இவங்கெல்லாம். இவங்க வந்து என்ன பாத்துக்கங்க, பதினோரு ரூபாய் எழுபது காசுலையும் ஒரு ஷேர் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி எட்டு ரூபாய் இருபத்தி ரெண்டு காசு அதுலயும் அவங்க வந்து பைசாலையும் அவங்க ஷேர் வாங்கியிருக்காங்க. ஆக மொத்தம் இவங்களுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்ணூறு மடங்கு வந்து இவங்களுக்கு ஐநூத்தி ஐம்பது பர்சன்ட்ல இருந்து எண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் இவங்களுக்கு லாபம் வருது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஸோ ரெண்டு விதமாவும் இருக்கு. யார் அதிக விலைக்கு வாங்கினாங்களோ இப்ப அந்த குறைந்த விலையில விற்கும் போது நஷ்டம், யார் குறைந்த விலையில வாங்கி அதிக விலைக்கு விற்கிறாங்களோ அது லாபத்துல வருது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, வழக்கம் போல நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, நீங்க வந்து இந்த ப்ராஸ்பெக்டஸ் எல்லாம் நல்லா படிச்சு பார்த்து உங்களுடைய ஃபைனான்சியல் அட்வைசரை, செபி ரெஜிஸ்டர்டு ஃபைனான்சியல் அட்வைசர் மூலமா பல தகவல்களை நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஷேரை நீங்க இன்வெஸ்ட் பண்ண வேண்டும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.